Siragadikka Aasai சீரியலோட இன்னையோட மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்ப நம்ம ஆம்பளைங்க மட்டும் தனியா வீட்டில் இருக்காங்க இல்லையா? நம்ம முத்து, மனோஜ், ரவி, அண்ணாமலை இவங்க 4 பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. எப்படியோ சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வீட்டை பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கு இல்லையா? 3 பேருமே தனியா பிரிச்சு தான் அந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க. 3 பேரும் தனியா பிரிச்சு பார்க்குறப்ப இவ்வளோ கஷ்டமா இருக்கே, மீனா ஒருத்தி தானே இதை பார்க்குறா அப்படின்னு சொல்லி நம்ம முத்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக மீனா ஃபோன் பண்றாங்க. உடனே முத்து உனக்கு ஆயுஸ் 100 அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாப்புல. இந்த பக்கம் ரோகிணி மனோஜுக்கு ஃபோன் பண்றப்ப அதையே அப்படியே காப்பி அடிச்சு அவன் 100ன்னு தானே சொன்னான், நம்ம 101ன்னு சொல்லுவோம் அப்படின்னு உனக்கு ஆயுசு 101ன்னு சொல்லி மனோஜை காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இவன் என்னடா கல்யாணத்துக்கு மொய் வைக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம ரவி கிண்டல் பண்றாப்புல. இப்ப இவங்க 2 பேரும் ஃபோன் பண்ணிட்டாங்க. ஆனா நம்ம ரவிக்கு ஸ்ருதி ஃபோன் பண்ணவே இல்லை. ரவியே ஃபோன் பண்ணி பேசுறாப்புல. இப்படி ஃபோன் பேசிட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரோகிணியோட வீட்டுக்காரரோட அண்ணன் அவங்க மனைவியும் வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம கிறிஸோட பாட்டிக்கு ஃபோன் பண்ணி நான் வந்து கிறிஸை பார்க்கணும், என் தம்பியோட பையனை நான் பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களும் தயங்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கோயில்ல வச்சு பார்க்கறதுக்கு ஒத்துக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா இதுல மாட்ட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனாலும் கிறிஸை அவங்க ஒரு கோயிலில் வச்சு பார்க்கத்தான் போறாங்க. இந்த பக்கம் ஆம்பளைங்க தனியா இருக்கிறதுனால இன்னைக்கு நைட்டு சரக்கடிப்போம் அப்படின்னு பேசி வச்சிருக்காங்க. அதே மாதிரி மொட்டை மாடியில உட்காந்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. குடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே பாதியில அண்ணாமலை வந்த உடனே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. வழக்கம் போலதான் அண்ணாமலை உட்கார வச்சு அட்வைஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்கிக்கிட்டே அப்படியே பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியா இருக்கிறாங்க. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.